அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுரன். திராவிட மாடல் அரசு என்ற திமுக ஆட்சி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பதவியேற்று தற்போது மே ஏழாம் தேதியுடன் மூன்றாண்டுகள் நிறைவடைந்து விட்டன. இந்த மூன்றாண்டுகளில் பல மக்களை கவரும் திட்டங்கள், இளைய தலைமுறையை கவரும் திட்டங்களை நிறைவேற்றியிருக்கிறார்கள். மகளிர் இலவச பேருந்து பயணம், மகளிர் உரிமைத்தொகை ஆயிரம் ரூபாய் என பல திட்டங்கள் திட்டப்பட்டிருக்கின்றன. இளைய தலைமுறையும் மாணவர்களையும் வாக்காளர்களை குறிவைத்து பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அரசு பள்ளிகளில் ப்ளஸ் டூ வரை படித்தவர்கள் கல்லூரிகளில் படிப்பதற்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு மாணவிகளுக்கு மட்டும் முதலில் செயல்படுத்தப்பட்டது. தற்போது இந்த மாதம் முதல் மாணவர்களுக்கும் அது விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மாணவர்களுக்கு நான் முதல்வன் என்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் மாணவர்கள் மத்தியிலும் இளைய தலைமுறை வாக்காளர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் மத்தியிலும் மட்டுமன்றி அவர்களுடைய பெற்றோர்கள் மத்தியிலும் திமுக மீது, திமுக மு க ஸ்டாலின் மீது ஒரு மரியாதையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதன் மூலம் இளைய தலைமுறை வாக்காளர்களை திமுக பக்கம் இழுத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடந்து முடிந்தாலும் அந்த பதட்டம் இன்று வரை நீடித்து கொண்டு தான் இருக்கிறது. காரணம், ஜூன் நாலாம் தேதி தான் வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கிறது. அதன் முடிவை எதிர்பார்த்து அனைத்து கட்சியினரும் மட்டுமன்றி பொதுமக்களும் காத்து கொண்டிருக்கிறார்கள். நாற்பதுக்கு நாற்பது என்ற இலக்கு நிர்ணயித்து திமுக பணியாற்றி இருக்கிறது. இதில் நாற்பதுக்கு நாற்பது கிடைக்கும் என்று உறுதியாக மு க ஸ்டாலின் நம்புகிறார். தேர்தல் முடிந்தவுடன் பணி செய்யாத நிர்வாகிகளை அழைத்து அவர்கள் மீது சாட்டை சொடுக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். அந்த சாட்டை சொடுக்கியவுடன் தேர்தல் பிரச்சார களைப்பு தீர கொடைக்கானலுக்கு சென்று ஓய்வெடுத்துவிட்டு திரும்பியிருக்கிறார். அடுத்த கட்ட ஆலோசனை அமைச்சரவை மாற்றமாக தான் இருக்கும் என்று கட்சி வட்டாரங்கள் கூறுகின்றன. ஜூன் நாலாம் தேதி மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளிவந்த பின் அமைச்சரவை மாற்றம் கண்டிப்பாக இருக்கிறது என்று கட்சியினர் கூறுகிறார்கள். சட்டசபையில் வரவு செலவு திட்டம் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதங்கள் நடக்க வேண்டும். ஆனால் தேர்தல் நடப்பதனால் அவை ஒத்திவைக்கப்பட்டுவிட்டன. அது ஜூன் முதல் வாரத்தில் சட்டசபை கூட வாய்ப்பு இருக்கிறது. அப்போது பட்ஜெட் தொடர்பான விவாதங்கள் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அமைச்சரவை மாற்றம் இருப்பதால் ஜூலையில் தான் மானிய கோரிக்கையில் மீதான விவாதங்கள் நடைபெற வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாக உள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் இரண்டு ஆண்டுகளை மட்டும்தான் இருக்கின்றன. மக்களவைத் தேர்தல் முடிந்த கையோடு சட்டசபை தேர்தலுக்கான ஆயத்த பணிகளையும் இப்போதே கவனிக்க தொடங்கிவிட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தான் மட்டுமல்ல, கட்சியினரையும் சட்டசபை தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை செய்ய உத்தரவிட்டிருக்கிறார். அமைச்சரவை மாற்றமும் சட்டசபை தேர்தல் பணிக்கு முன்னோட்டமாக இருக்கும்.
தமிழக மக்களின் மனதில் தனது சாதனைகளை பதிய வைக்கும் வகையில் களப்பணி ஆற்றியவர்களுக்கு தான் முன்னுரிமை வழங்கப்படும், பதவி கிடைக்கும் என்று தெரிகிறது. ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அமாவாசைக்கு அமாவாசை பதவி மாற்றம், அதிகாரிகள் மாற்றம் என்று நடைபெறும். ஆனால் மு க ஸ்டாலின் ஆட்சியில் அதுபோன்று இதுவரை நடக்கவில்லை என்றாலும் சில கண்டிப்பான நேரங்களில், கட்டாயமான நேரங்களில் சில மாற்றங்கள் ஆவின், பால், நாசர் போன்றவர்களை மாற்றியிருக்கிறார். ஆட்சி முடிய இன்னும் இரண்டு ஆண்டு காலம் உள்ள நிலையில் மீண்டும் அமைச்சரவை மாற்றம் கொண்டு வரப்போகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இது சரிவர கட்சி பணியாற்றாதவர்கள், தேர்தல் பணி செய்யாதவர்கள் மட்டுமன்றி அமைச்சரவையில் சரிவர செயல்படாதவர்கள், அமைச்சரவையில் முறைகேடுகள் செய்தவர்களை கணக்கெடுத்து குறிப்பெடுத்து வைத்திருக்கிறார். அவர்கள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை பாயும் என்று கட்சியினர் கூறுகிறார்கள். நன்றி, வணக்கம்.